வருஷமாக இருக்கிறோம், ஒரே நிலையில நிற்கிறோம். யாரும் ஆதரிக்க வரமாட்டேன்றாங்க. நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த கஷ்டப்பட முடியும்? இப்போ எனக்கு எழுபது வயசு ஆகுது. நான் பத்து வயசுலேருந்து பதம் வளைகிறேன். யாருன்னா சாப்பிட்னா இந்த இருபத்தஞ்சி பேர்ல தலைவருக்கு தான் சாப்பிட்றாங்க. நம்மளுக்கோசம் ஒரு சுகமாக கொடுக்கல. நாங்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் சாக போகிற நேரம் வந்துடுச்சு. என்ன நிலைமையே தவறி போயிருக்குது. யாரும் உன்னிப்பாக வந்து எதுவுமே கவனிக்கிறது கிடையாது. எங்களுக்கு Patta வணங்கப்படி நாங்கள் ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். Patta கொடுக்க சொல்லி பணிவோடு அவங்கள காலில் உயிர்ந்து கூப்பிடுறோம். என்ன சொல்கிறீங்க? இது மேலே விட்டு ஒரு எழுத்து கூட ஒன்றாவது கூட படிக்கல. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம், நான் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது ஓடு போட்டு. அத்தாட யாரும் வந்து பார்த்ததில்ல. ஓடெல்லாம் கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் அப்படியே குமுங்க வேண்டியது தான் அந்த ஓட்டாட. இது வரைக்கும் யாரும் ஒரு ஒரு துணை வந்து பார சொல்லலை. ஆம்பளை திக்கி கிடையாது எங்கள் வீட்டில், ஆம்பளை திக்கி கிடையாது, ஒரு திக்கி கூட இல்லை. பொம்பளை நான் ஒண்டி தாங்கிறேன். எங்கள் குடும்ப கஷ்டம் யார்கிட்ட சொல்ல முடியும்? யாருன்னா கொடுப்பாங்களா? அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு கிடக்குறோம். அவர் என்ன சொல்கிறாரோ சொல்லி எங்களுக்கு நல்ல மாதிரியா வணங்கப்படும்.